ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சி தர மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஒரு சூப்பரான breakfast recipe. காய்கறி பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு சொரக்காவை பாதி அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். நான் எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு சொரக்காய் எடுத்திருக்கேன். சொரக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை வந்து நல்லா பீல் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக க்யூப் சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம கட் பண்ண சொரக்காவை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பெருசு பெருசாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம போட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற அளவு கால் கிலோ அளவுக்கு சொரக்காய். இப்போ இது கூட ரெண்டு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன் தோல் சீவிட்டு. கூடவே ஒரு ஏழு பல்லு பூண்டு, காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா சொரக்காய் வந்து நிறைய தண்ணி விடும். தண்ணி காயின்றதுனால தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது அரைச்ச விழுது பவுலில் இருக்குது. இது கூட நல்லா பொடியாக நறுக்கிற கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு நான் கோதுமாவு சேர்த்துக்கிறேன். நம்ம சப்பாத்திலாம் செய்வோம் பார்த்திங்களா, அந்த கோதுமாவு தான். ஃபஸ்ட்டு நம்ம ஒன்றரை கப்பு சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு பார்க்கலாம். அதுக்கப்புறமா தண்ணியாக இருந்தால் நம்ம திருப்பியும் அரை கப்பு மாவையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா இப்போ சொரக்காய் வந்து தண்ணி காயின்றதுனால நல்லாவே தண்ணி இருக்கும். அதில் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த காயோட தண்ணியிலே நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பிசைஞ்சு பார்த்ததுல நம்மளுக்கு மாவு தேவைப்பட்டது. மீதி இருக்கிற அரை கப்பு மாவையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சி எடுத்துட்டேன். ஒரு வேளை இன்னும் உங்களுக்கு நல்லா லூஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா மாவை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் மாவு நல்லா காயாமல் இருக்கும். இப்போ மாவில் எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் மாவு நல்லா ஊறட்டும். இப்போ இந்த சப்பாத்திக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா ரஃப்பாக கட் பண்ணி நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கலர் மாறிடக்கூடாது, ஆனால் கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கலர் பாருங்கள் சேஞ்ச் ஆகலை. இப்போ இது கூட சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு அரை மூடி தேங்காவை நான் திருவி எடுத்து வச்சுருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் திருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இந்த சட்னி இந்த சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஆறி இருக்குது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு சட்னியை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை நான் கழுவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து, கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்து தாளித்து சட்னி வந்து இப்போ பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்மளுக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சி. இப்போ இது இருக்கட்டும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி இருக்குது. ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் ஊற விட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். இப்போ உங்களுக்கு சப்பாத்திக்கு எந்த சைஸ்க்கு மாவு எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து நல்லா மாவில் நம்ம நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக சப்பாத்தி எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி நம்மளுக்கு நல்லாவே தேய்க்க வரும். நல்லா இந்த மாதிரி மாவை மட்டும் நல்லா மேலே தூவி தூவி தேய்ச்சிட்டிங்கன்னா சப்பாத்தி நல்லாவே வரும். நல்லா எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் சொரக்காய் வந்து நல்லா வெந்து வரும். நம்ம நல்லா பேஸ்ட்டாக தான் அரைச்சிட்டோம், இருந்தாலும் நம்மளுக்கு சப்பாத்தியில் சேர்த்துருக்கும் போது கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு மெலிசாக இருக்கணும். இப்போ நம்ம தேய்ச்ச சப்பாத்தியை அடுப்பில் கல் வச்சு காய வச்சுருக்கேன். இப்போ சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தி போட்ட உடனே நீங்கள் எண்ணெய் எதுவும் ஊற்றக்கூடாது. ரெண்டு பக்கமும் நல்லா கலர் லைட்டாக மாறினதுக்கப்புறமா எண்ணெயை வந்து மேலா போல் அப்படியே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். எண்ணெய் உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துட்டுருக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயே நான் அடுத்த சப்பாத்தியும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், மேலே போல் லைட்டாக நான் எண்ணெய் தடவி விட்டுக்கிறேன். ரெண்டு பக்கமே சப்பாத்தி நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணெயோ நெய்யோ எது பிடிக்குமோ நீங்கள் அதை அப்படியே மேலே போல் அப்படியே தடவி விட்டுக்கோங்க. தடவி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா டாஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான ஹெல்த்தியான சொரக்காய் சப்பாத்தி ரெடி ஆகிடுங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா காரசாரமாக இருக்கும். அதுக்கு காம்பினேஷன் நம்ம அரைச்ச சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு நீங்கள் இந்த மாதிரி காய்கறி வச்சு ஹெல்த்தியாக இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அடுத்த சப்பாத்தியும் நான் சுட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான சொரக்காய் சப்பாத்தியும் அதுக்கு காம்பினேஷனாக ஒரு சட்னியும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லாவே சாஃப்டாக இருக்கும். பட் நார்மலாக செய்கிற சப்பாத்தியை விட இது பாருங்கள் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த சப்பாத்தி. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.